Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சிம்பிளான வேர்க்கடலை சுண்டல். பார்த்திங்கன்னா பீச்சிலலாம் விற்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு சூப்பரான சுண்டல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல நான் இந்த மாதிரி பச்சை வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா அளவு ஒரு கால் கிலோ இருக்கும். இப்போ இது ஒரு பவுலில் கொட்டிட்டு இப்போ தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஊற வச்ச கடலை பாருங்கள், நான் வந்து cooker இல் சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வேர்க்கடலையை வேக வச்சு ஆற வச்சு நான் இந்த மாதிரி பவுலில் கொட்டி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கேரட் துருவல், தக்காளி, கொஞ்சமாக மல்லி இலை. இப்போ இது கூட கொஞ்சமாக நான் எலுமிச்சை சாறு. இப்போ இதை கலந்துக்கலாம். இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாத்தூள். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான சிம்பிளான beach verkadalai sundal ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.